வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் தங்கரதம் அசைந்து வரும் அழகை பாருங்கள் முருகன் சிங்காரமாய் கொலுவீ இருக்கும் அழகை பாருங்கள் காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள் காலமெல்லாம் துணை இருக்கும் அழகை பாருங்கள் முருகன் காவடியில் ஆடி வரும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் கருணையே வடிவான முருகன் பாருங்கள் நம் கவலையெல்லாம் அழகை பாருங்கள் சண்முகமாய் வீசும் அழகை பாருங்கள் ஒளி வீசும் அழகை பாருங்கள் முருகன் சங்கடங்கள் தீர்த்து வைக்கும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் அரோகரா என்று சொல்லி பாட்டு பாடுங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் வேலும் மயிலும் துணையென அழைத்து பாருங்கள் வேலும் மயிலும் தூணை என அழைத்து பாருங்கள் முருகன் வேலை எடுத்து அடி வரும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் ஆடி வரும் குமரன் பாருங்கள் அவன் கன்று போல துள்ளி வரும் மாட்டம் பாருங்கள் பழத்துக்காக சண்டை போட்ட பாலன் பாருங்கள் பழத்துக்காக சண்டை போட்ட பாலன் பாருங்கள் முருகன் பண்டாரமாய் வந்து நிற்கும் கோலம் பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் பொட்டியிலே இருக்கும் அழகை பாருங்கள் முருகன் உள்ளங்கையில் வேல இருக்கும் அழகை பாருங்கள் தள்ளாத கிழவன் வாரார் விலகி நில்லுங்கள் தள்ளாத கிழவன் வாரார் விலகி நில்லுங்கள் அவன் தாடி மீசை நரைத்து இருக்க பார்த்து சொல்லுங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் வள்ளி தெய்வ யானையுடன் முருகன் பாருங்கள் அவன் வண்ணமையில் ஏறி வரும் அழகை பாருங்கள் முல்லைப்பூ போல் சிரித்து வரும் காட்சி பாருங்கள் முல்லைப்பூ போல் சிரித்து வரும் காட்சி பாருங்கள் அதில் எல்லையில் பெருன்பமும் இங்கே பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் கோலாக வள்ளி அம்மை கூட பாருங்கள் நாம் கொண்டாடும் தெய்வ யானை அருகில் பாருங்கள் சக்தி அவள் தந்த தீர வேலை பாருங்கள் சக்தி அவள் தந்த தீர வேலை பாருங்கள் முருகன் சந்தோஷமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் காட்சி தரும் அழகை பாருங்கள் ஆலோலம் பாடுகின்ற வள்ளி பாருங்கள் அங்கே அவளுக்காக கிழவன் ஆடும் மாட்டம் பாருங்கள் தாலாட்டு பாடலாமா கேட்டு பாருங்கள் தாலாட்டு பாடலாமா கேட்டு பாருங்கள் நம்ம தர்ம தூரை சிரித்து மகிழும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் தரும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் முருகன் அழகை பாருங்கள் அவன் ஆனந்தமாய் தரும் அழகை பாருங்கள் அழகை பாருங்கள் பாருங்கள் சுவாமி அழகை பாருங்கள் கந்தன் அழகை பாருங்கள் வேலன் அழகை பாருங்கள் வேன் முருகனுக்கு அரோகரா